அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டுக்கான ராசி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படிப்பட்ட வருடமாக தொடங்க போகுது, எப்படிப்பட்ட பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் மகர ராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் உங்களுடைய ராசி என்ன என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழரை சனி
நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நிறைய பேர் இதை அணிந்து கொள்கிறாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலை வெள்ளியால் கோர்க்கப்பட்டும் வெவ்வேறு சைஸ்களில் எங்ககிட்டயே இந்த மாலை கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாலை வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு பணவரவு, மன அழுத்தம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
பாடாப்படுத்தியதால் எல்லாவற்றையும் இழந்து கவலையோடு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் விடிவு காலம் பிறக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மனக்கவலைகள் நீங்கும் மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்கள் இனி உங்களுக்கு நீங்க போகுது. ஏழரை சனி படிப்படியாக உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது. பாத சனி நடந்தாலும் கூட சனி பகவான் கொடுத்த சோதனைகள் தாங்கி வைரம் பாய்ந்த கட்டையாக மாறியிருப்பீங்க. வெற்றிகளை தேடித்தரக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க போகுது. பண வருமானம் அப்படின்னு பார்க்கும்போது கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. வருமானம் பல வழிகளில் இருந்தும் அதிகரிக்க போகுது. உங்களுக்கு இந்த உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் முதல் ராசிக்கு ஐந்து ஐந்தாம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறாரு. குரு பகவானுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு கிடைக்க போகுது. கவலைப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு விடுவு காலம் பிறக்க போகுது. கடந்த காலங்களில் வேலையை இழந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நல்ல வேலை கிடைக்க போகுது. வேலையில் இருந்தாலும் ப்ரமோஷன், சம்பள உயர்வு இல்லையே என்று ஏங்கி தவித்தவங்களுக்கு ப்ரமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வு கிடைக்க போகுது.
மன அழுத்தம் அப்படின்னு உங்களுக்கு பார்க்கும்போது மன அழுத்தம் நீங்கக்கூடிய காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்க சிலர் நொடிந்து போயிருப்பீங்க. இனி தொழில் வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. தொட்டது துலங்கும் பொற்கால ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமையப் போகிறது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபத்தை கொடுக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் உங்களுடைய மன அழுத்தம் நீங்கும். மனதளவில் உற்சாகமாகவும் உடல் ரீதியாக சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. பெண்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சுபகாரியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இளைஞர்களுக்கு திருமணம் சுபகாரியம் நடைபெறும். திருமணம் நடந்து பிள்ளை பாக்கியம் இல்லை என்று ஏங்கி தவிக்கிறவங்களுக்கு வைகாசி மாதத்தில் இருந்து வரமாக குழந்தை கிடைக்கப் போகிறது. படித்துவிட்டு நீண்ட நாட்களாக நல்ல வேலைக்காக காத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் விரும்பிய இடத்துல இருந்து இன்டர்வியூ தேடி வரப்போகிறது. வரப்போகும் வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்க. சனி பகவான் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் வீட்டில் சனி பகவான் ஆண்டு முழுவதும் பயணம் செய்வதால் பொதுவாக பண விஷயத்தில் யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். சொல்லுக்கு நீங்கள் கட்டுப்படுவது நல்லது. எதிர்த்து பேசி வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொள்ளாதீங்க. பணிவாக இருப்பது நல்லது. ஏன் அப்படின்னா ஏழரை சனி காலகட்டத்தில் பணிவாக இருக்கிறவங்கள சனி பகவானுக்கு ரொம்பவே பிடிக்குமா, உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்வார் அப்படின்னே சொல்லலாம். மேலும் ஆணவத்தில் ஆடக்கூடிய நபர்களை தான் தலையில தட்டி அமர வைத்து விடுவார் சனி பகவான். ராகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டிலும் கேது பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது வீட்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் பயணம் செய்வதால் இந்த ஆண்டு உங்களுக்கு வருமானத்தையும் வசதியான வாழ்க்கையையும் சனி பகவான் அள்ளித்தரப்போறாரு. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அதிகமாக செய்ய போறீங்க. கோவில் கோவிலாக சென்று இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு வரப்போறீங்க. அந்த அளவிற்கு வருமானத்தையும் வசதி வாய்ப்புகளையும் உங்களுக்கு தரப்போகிறார் என்று தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொற்காலமாக இருக்கும் ஆண்டாக அமையப் போகிறது. இந்த ஆண்டு முழுவதும் செவ்வாய்க்கிழமைகளில் விநாயகரை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விஷயங்கள்லையுமே நன்மை நடக்கும், கஷ்டங்கள் அனைத்தும் பறந்தோடும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு குருவினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். இந்த ஆண்டில் உங்களுக்கு பாத சனி நடப்பதுடன் குரு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்திற்கு மாறும்போது உங்களுக்கு குருவினுடைய அருளால் மிகவும் சிறப்பான பலன்களை அனுபவித்திட முடியும். இந்த ஆண்டு உங்களுடைய நிதிநிலையில முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் நினைத்த சில விஷயங்களை சாதிக்கவும் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழவும் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அபாயகரமான முதலீடுகள் பணிபுரிந்தவர்களை தவிர்த்து தவிர்ப்பது அவசியம். அதே போல் நீங்கள் முன்பு செய்த ப பரிகாரங்களில் இருந்து நல்ல லாபத்தை பெற்றுட முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எண்கணித பலன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பிறந்த தேதிக்கு நல்ல பலன் தெரிந்து கொண்டு கொள்வது சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. ராகு ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் கேது ஒன்பதாம் இடத்திலும் இந்த ஆண்டு சஞ்சாரம் செய்வாங்க. இதன் காரணமாக உங்களுக்கு சர்ப்ப கிரகத்தினுடைய பாதிப்பு குறைவாக இருக்கும். உங்களுக்கு தொழில் சார்ந்த புதிய சவால்களை பெற்று மகிழ்வீங்க. இருந்தாலும் ராஜதந்திரமாகவும் நுண்ணறிவுடனும் சூழலை புரிந்து கொண்டும் செயல்பட்டு வேலை வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் உங்களுக்கு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய வேலைகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ப பயணிகளிடத்தில் உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். செயல்பாடுகளால் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைப்பதோடு மேலதிகாரிகளுடன் உறவு சிறப்பானதாக இருக்கும். வியாபாரத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். பல புதிய தொடர்புகள் உருவாகும். இது உங்களுக்கு தொழிலை விரிவுபடுத்த நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தொழில் முயற்சிகள் திட்டங்களில் வெற்றி பெறுவீங்க. இருந்தாலும் நிதி விஷயங்களில் நீங்கள் கவனமான முடிவுகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுது. குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது உறவுகள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமையுது. உறவுகளிடம் கடன் வாங்குவதையும் கடன் கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டியது நல்லது. கடனால் அன்பு முறிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முன்னேற்ற முன்னோர்களுடைய சொத்து சம்பந்தமான விஷயங்களில் மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது திருமண குடும்ப வாழ்க்கையின் அடிப்படையில் இனிமையானதாக உங்களுக்கு அமையும். இந்த ஆண்டு உங்களுடைய காதல் உறவு ஆழப்படுத்த உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையிலும் துணையுடன் இணக்கமாகவே இருப்பீங்க. மே மாதம் முதல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் குருவினுடைய சஞ்சாரம் நடக்கவிருக்கிறதால குழந்தை பேறு பாக்கியங்கள் உண்டாகும். மே மாதத்திற்கு பிறகு இது தொடர்பான நல்ல விஷயங்கள் கிடைக்கும். தம்பதியர் உறவில பதற்றம் குறையும், உறவுகள் மேம்படும். உங்களிடையே இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும் அப்படின்னே சொல்லலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தை ஒட்டுமொத்தமாக சாதகமாக வைத்து கொள்ளக்கூடிய ஆண்டாக அமையுது. குருவினுடைய ஐந்தாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூழல்ல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குவார். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லை அப்படின்னா உடல் பருமன் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். நீண்ட கால உடல்நல பிரச்சனைகள் உள்ள இருக்கக்கூடிய சில பேருக்கு அறுவை சிகிச்சைகள் தேவைப்படலாம் என்று சொல்லப்படுது. மாணவர்கள் இந்த ஆண்டில் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தோடு தொடர்புடையவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமான ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமையப்போகிறது. சரி, இவ்வளவு இந்த ராசிக்கு ப நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டாலும் கடைசியாக ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது மகர ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்கள் சனியினுடைய மந்திரமான ஓம் சம் சனைசராய நம என்ற சனி மூல மந்திரத்தை ஜெபிப்பது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் ருத்ராட்சத்தை அணிவித்தும் சிவ வழிபாடு செய்தும் வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது நமக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும். குறிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அவர்களும் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்வது மிகவும் நல்லது. ஒவ்வொருவருக்குமே இந்த ஆண்டு நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ராசி பலன் தெரிஞ்சு கொள்வதில் ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் இப்படி மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டில் இது போன்ற பலன்கள் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்களும் இது போல் இந்த பலனை தெரிந்து கொண்டு கடைபிடிங்க. கண்டிப்பாக மிகவும் நன்மையே நடக்கும். ஏன்னா நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.